லட்சணமாக அடக்காது மாறக்காங்க தள்ளிக்கிறேன் உங்கள் அம்மா கிட்ட. அதான் பாதை என்ன அதான் பிறக்கக்குள்ள வருவா. நாளைக்கு எல்லாரும் மொபைலில் வர கிளி கிளியும் கிழிச்சு விட்டுருவேன் நான். பிள்ளை லட்சணமாக அழகும். அதான் பார்த்து நாளைக்கு வர எல்லாரும் mobile. I am taking video is selling it does it allow me to sit it. Yes, tell now the parents are not well. That's only they are allowing this uh, children, they are allowing like that. பிள்ளை லட்சணமாக இங்கே இங்கே ஓடி ஓடி வளர்க்கணும். பிள்ளைகளை லட்சணம் மாதிரி வளர்க்காதான் வச்சுரு. அதான் பார்த்து பின்னாடி இருந்த ஒரு ஆள் பார்த்துக்கிட்டாலே அதம்பாதான். அது அதுக்கு தானே மழை பெய்ய முடியுது. அதம்பாதான் பின்னாடி இருந்து பார்க்காங்கள கீழே மேலும் குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. யூடியூப்ல கிளி கிளி குடிச்சோம்னா நாளைக்கு எல்லாரும் மொபைலில் வந்துடும். வீட்டில் கொண்டு ஓட்டுருவேன். எவ்வளோ வாயை தர பார்ப்போம். பின்னாடி இருந்து பார்க்க விட மாட்டேங்க. அதம் பார்த்துக்கு பிள்ளை அங்கங்க நடக்க விட்டுக்கிட்டு இருக்க. அது என்ன அதமாக தான் பிள்ளைகளை கண்டிக்கணும். நானு தான் ரெண்டு பிள்ளை வளர்த்த எப்படி கிடையாது. பெற்றவங்க வளர்க்காம தான் பிள்ளைகள் இப்படி அடங்காம அழியுது. நாளைக்கு வரும் எல்லாரும் மொபைல கிளி கிளியும் கிழிச்சு விட்டுருவேன். தலை கட்ட முடியாம பல்ல பல்ல இழுத்துட்டு கிடக்காது.
ஹதீஜால் பிவி. ஓகே ஹதீஜால் பிவி.
அடுத்தவங்களை கஷ்டத்தை கொடு, அடுத்தவங்களை வேதனை கொடுத்தோட வேதனை தான் வரும். அதை பார்த்துக்கு அங்கே இங்கே நடக்க விட்டுட்டு கிடக்காளுங்க. நாளைக்கு யூடியூப்ல வரும், கிளி கிளின்னு கிழிச்சிருவேன்.
எப்படி இருக்குது இன்னைக்கு லேடிஸ் டே?
அதை மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன்
எப்படி இருக்குது?
நான். ஒரு அளவு தான்.
சொல்லுங்க. இன்னும் ரெண்டு பட்டு புடவை வச்சிருக்கேன். எப்படி இருக்கு லேடிஸ் டே?
வயசானவா நின்றுக்கிட்டே எடுக்கணுமா?
எப்படி இருக்குது?
ஒரு பிள்ளைகள் அங்கங்கே அலைய விடுவாள்.
சந்தோஷமா இருந்தீங்களா?
ஒரு அறிவு கிடையாது.
எல்லாரும் உங்க அம்மா வீட்டுக்கு போன மாதிரி இருந்துச்சா, உங்க மாமியார் வீட்டுக்கு போன மாதிரி இருந்ததா?
வளர்ந்து பாரு. அதான் அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணு மூஞ்சி மாறை
எத்தனை பேர் மாமியார் மிஸ் பண்றீங்க? இந்த பக்கம் எத்தனை பேர் மாமியார் மிஸ் பண்றீங்க? I love you மாமியார் சொல்றவங்க எத்தனை பேர்? ஏன் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் தான் இருக்காங்க. மாமியார்கள் யாரும் வரலையா?
மாமியா மேல ஒத்துடு.
என் கேள்விக்கு பதில் சொல்றவங்களுக்கு பரிசு தருவேன், அதனால தான் கேட்டேன். I love you மாமியார் சொல்றவங்களா தட்டி சொல்லுங்க.
அதான் மாதிரி Is leaving the child go jump and told laughing stupid.
என்னமா I love you மாமியார் சொல்றவங்க
சின்ன பிள்ளைகள அடுத்தவங்கள ஒரு ஈவு இறக்கம் இல்லாமல் இருக்குது.
பாதியே இருக்கலாம். மாமியார் வீட்டுல டெக்கரேஷனா தான் போடுவாங்க.
அடுத்தவங்கள இறக்கம் நான் நின்றுக்கிட்டு எடுக்கணும்.
இந்த பக்கம் சொல்லுங்க, எத்தனை பேர் மாமியார் லவ் பண்றீங்க?
இவ்வளோ உட்காந்துக்கிட்டு பிள்ளைய அங்கங்கே அலைய விடுவாள்களாம்.
உங்க மாமியார்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் தான் என்ன?
நான் உட்காந்துட்டு எடுக்கணும். ஒரு காமன் சென்ஸு கிடையாது. அதான் பார்த்து பெற்ற பிள்ளைய லட்சணமாக வளர்க்காது.
சீரியல் பார்ப்பாங்களா?
அதம்மா முடிச்சு போகிற வழியில் நொறுங்கி விழுந்து சாவாது.
நல்லா சமைப்பாங்களா? வேற சொல்லுங்க.
தேர்தல் சிரிக்க பேர் போய் வீட்டில் போய் அழுவேன். போ, அடுத்தவங்கள வேதனை பிடிச்சிட்டு போகிறெல்லாம் நல்லா இருக்கும்.
எல்லா விஷயத்தையும் கரெக்டா இருப்பாங்க. மாமியார் மேல அப்படிதான் இருப்பாங்க.
போய் வீட்டில் போய் அழுவ ஒப்பாரி வைப்போம். போ, இலை விழுவும் வீட்டுக்கு போ.
நிறைய குழந்தைகளை பார்த்துக்குவாங்க.
காலுகை ஒடியும். உன் பிள்ளைய அங்கங்கே ஓட விட்டு சிரிக்க போகிற காலுகை ஒடியும்.
டீப்பா என்ன முதல்ல இந்த
போ, ஒடிஞ்சு நொண்டியாக போவோம். போ, அதான் பாரு.
மாத்திரை மாதிரி முதல்ல உள்ள மூழ்கிட்டு நல்லா இருப்பாங்க.
कल खड़े बच्चे इधर उधर जाते हैं। मैं बोला वो बैठना देना मुझे माँ दूसरा का दर्द तकलीफ देते, जरा देते, वो सुनता नहीं स्कूल को।
அதானே மாமியார்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். சொல்லுங்க. சிக்கனமா இருப்பாங்க. உங்களை பார்த்தா அப்படி தெரியல எனக்கு.
बोलेंगे तो सुनेंगे।
மாமியார்
खड़ा रह के निकलेंगे, सात साल हो गए मैं खड़ा रहते रहते खड़ा रहते।
மக மாதிரி பார்த்துக்குவாங்களா? தெய்வமே எங்க இருக்கீங்க? வேற யார் சொல்ல போறீங்க மாமியார் புகழ்ந்து?
मेरे को सत्ता रहता तो हो गया।
சொல்லுங்க.
खड़े कल का तो एक नंबर कैसा रहता है।
ஆ, ஒரு நிமிஷம்.
Presented by G R T Jewelers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். Co-presented by V-Guard Sunflower Oil, right Tirunelveli
Satyanash Satyanash मार्केट right.
Tiruvananthapuram வங்கி பார்ட்னர் டிஎன்பிஎல் நான்கு நாட்கள் டெபாசிட் திட்டம்.
ஆனால் செத்துற வேண்டிய ஆள்
மூத்த குடிமக்களுக்கு அதிகபட்சமாக ஏழு.